Husband and wife together. இப்போ எப்படி வந்துட்டு ஒரு எக்கனாமிக்கலி உமன் வந்து ready to help the husband அப்படின்ற மாதிரி, அதே ஹஸ்பண்ட் வந்துட்டு has to be ready to help the woman in kitchen ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை ரூமை க்ளீனாக இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஈக்குவலாக ஷேர் பண்ணி போனால் ப்ராப்ளமே வராதே.
ஓகே ஓகே பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறீங்க. Okay fine. இதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு ரொம்ப நார்மலாக இருக்கும். நடைமுறையில் வந்து இப்போது என்னையே கேட்டிங்கன்னா வந்து இப்போ இந்த ஷூட் முடிச்சுட்டு நான் வீட்டில் போய் சமைப்பேனான்னு கேட்டால் சமைக்க மாட்டேன். ஸோ நீங்களும் ஒரு சைக்காலஜிஸ்டாக இருக்கீங்க. இப்போ நீங்களும் வீட்டில் போயிட்டு உடனே சமைப்பீங்க, அதே ஆக்டிவாக இருக்க முடியுமா? முடியாதுல்ல.
யார் சொன்னா?
ஓ
எங்கள் வீட்டில் நான் வந்து குக் பண்ணுறது, வெளியில் சாப்பிட்றது வெரி லெஸ். நான் வீட்டில் நான் குக் பண்ணி சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதே மாதிரி நான் தான் குக் பண்ணுவேனே. ஸோ இது என்னென்னா அவுட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நீங்கள் குக்கிங்கை வேலையாக பார்க்குறீங்க, அதை உங்களோட இன்ட்ரெஸ்ட்டாக பாருங்கள், உங்களோட ஹெல்த்தியான விஷயமா பாருங்கள்.
ம்.
என்னோட ஹெல்த்துக்கு இவ்வளோ லிமிட்டாக தான் நான் ஆயில் யூஸ் பண்ணணும், இப்படி தான் நான் குக் பண்ணணும், என்னோடய ஃபுட் எனக்கு விரும்பின மாதிரி இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். வெளியில் சாப்பிட தோணாது.